பெங்களூரு அல்சூரில் உள்ள திருவள்ளுவர் சிலைக்கு திங்கள்கிழமை பையப்பனஹள்ளி டாக்டர் டி. ரமேஷ் தலைமையில் பெங்களூரு வளர்ச்சி ஆணையத்தின் தலைவரும் சாந்திநகர் தொகுதி எம்எல்ஏவுமான என் ஏ ஹாரிஷ், அம்பேத்கர் வளர்ச்சிக் கழகத்தின் தலைவரும் முன்னாள் மேயருமான சம்பத்ராஜ் ஆகியோர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய என் ஏ ஹாரிஷ், திருவள்ளுவர் தமிழர்கள் மட்டுமின்றி உலகமாந்தர்கள் அனைவரும் சிறப்பாக வாழ்வதற்கான வாழ்வியலை திருக்குறள் மூலம் போதித்துள்ளார். எனவே அதனை அனைவரும் பின்பற்ற வேண்டும். பிறந்தால் இறப்பது உறுதி. இந்த இடைப்பட்ட காலத்தில் ஜாதி மத துவேஷத்தை நாம் துறந்து அனைவருடனும் அரவணைத்து வாழ வேண்டும் என்றார். பின்னர் பேசிய சம்பத்ராஜ், ஜனவரி பதினைந்தாம் தேதி நடைபெற்ற திருவள்ளுவர் விழாவின் போது நான் வர முடியாத சூழல் ஏற்பட்டது. அதன் காரணமாக அன்று நான் வரவில்லை. எனவே திருவள்ளுவருக்கு மரியாதை செய்யும் நோக்கில் இன்று கலந்து கொண்டு அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்யும் வாய்ப்பு எனக்கு கிடைத்தது. இதற்காக நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்த ஆண்டுகளில் நடைபெறும் நிகழ்ச்சியில் நான் தவறாமல் கலந்து கொள்வேன் என்றார். நிகழ்ச்சி குறித்து பேசிய பையப்பனஹள்ளி டி. ரமேஷ், கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி பெங்களூரு அல்சூரில் திருவள்ளுவர் தினம் கொண்டாடப்பட்டது. அதில் திரளாக தமிழர்கள் மட்டுமின்றி கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாள சகோதரர்கள், வடநாட்டை சேர்ந்த நண்பர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்த ஆண்டு நடைபெற்ற திருவள்ளுவர் தினத்தை வெற்றி பெற செய்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வரும் ஆண்டுகளில் இதைவிட சிறப்பாக திருவள்ளுவர் தினத்தை கொண்டாட திட்டமிட்டுள்ளோம். திருவள்ளுவர் தினத்தன்று திருவள்ளுவரை சிறப்பித்துக் கொண்டாட தமிழர்கள் மட்டுமின்றி மற்ற மொழியினரும் திரளாக கலந்து கொண்டு விழாவை வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்றார். நிகழ்ச்சியில் நாம் சோழர்கள் அமைப்பின் நிர்வாகி சாம்ராஜ்பேட்டை விநாயக், பெங்களூரு தமிழ்ச் சங்கத்தின் முன்னாள் தலைவர் தி கோ தாமோதரன், செயலாளர் வா ஸ்ரீதரன், நிர்வாகி கோபிநாத், மாநில திமுகவின் அமைப்பாளர் நா இராமசாமி, பொருளாளர் தட்சிணாமூர்த்தி, கிளைக்கழகச் செயலாளர் நாகராஜ், மாநில காங்கிரஸ் கட்சியின் செயலாளர் பாலகிருஷ்ணன், நந்தகுமார், ரவி ராஜசேகரன், கோபி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ரಮೇಶ್ ಅಣ್ಣ ಆರ್ಗನೈಸ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ಸೊ ಒಳ್ಳೆ ಪ್ರೋಗ್ರಾಮ್ ಮಾಡಿದ್ದಾರೆ. ரொம்ப நன்றி, சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரோக்ராம் வந்துட்டு எங்களை கொடுத்ததுக்கு, எங்களெல்லாம் கூப்பிட்டு எங்களெல்லாம் கௌரவிச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். திருவள்ளுவர் அசோசியேஷன், விஸ்வகவி திருவள்ளுவர் சங்கம். So thank you, wish you all the best, thank you.
Thiru Thiruvalluvar ஜெயந்திக்கு நம்ம வர முடியல. அதனால இன்னைக்கு வந்து நம்ம எல்லாரும் சேர்ந்து திருவள்ளுவருக்கு நம்ம பண்றது ஒண்ணும் இல்லை, அவங்க பண்ணிருக்கிறது கொஞ்சம் நம்ம யாராவது மனசுல வச்சுட்டு நம்ம லைஃப்ல அதை யூஸ் பண்ணிட்டா போதும், அவ்வளவுதான். அதுல இன்னும் திருக்குறள்ல ಒಳ್ಳೆ ಫ್ರೆಂಡ್ಶಿಪ್ ಬಗ್ಗೆ ಬಹಳ ಸೂಪರ್ ಆಗಿ ಹೇಳಿದ್ದಾರೆ. திருக்குறள்ல என்ன இருக்கு, அதை நம்ம சரியா படிச்சு கொஞ்சம் லைஃப்ல இது பண்ணிட்டா எல்லாரும் நல்ல மனுஷனா வாழலாம். இவங்களும் அதுதான் முயற்சி செய்தது. நம்ம ஜாதி மதம் பாஷை அது இது சொல்லிட்டு அடிச்சு ஓடி எதோ பண்ணிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் தேவையில்லை. ம- உடம்புல இருக்கிற ஃபியூஸ் போச்சுனாக்கா அவ்வளவுதான், தூக்குப்பான்னு சொல்றாங்க. இருக்கிறவருக்கு தான் வம்பு எல்லாமே. நல்லவங்களா வாழுங்க. எ- இன்னைக்கு நம்ம எதுக்கு அவங்கள வந்து இங்க கௌரவப்படுத்துறோம்னாக்கா, அந்த மாதிரி நல்ல மனுஷனா வாழ்ந்து ந- வரப்போற ஜென்ரேஷனுக்கு இந்த மாதிரி திருக்குறள் கொடுத்ததுனால தான் நம்ம அவங்கள இன்னைக்கும் நின்- அஹ் ஞாபகம் வச்சு வந்துட்டு இருக்கிறோம். நம்ம லைஃப் ஏதாவது நாலு பேருக்கு உதவி ஆகுற மாதிரி வாழணும். ಒಳ್ಳೆ ಮನುಷ್ಯರಾಗಿ ಬದುಕೋದನ್ನ ನೋಡಿ ನಾವೆಲ್ಲರೂ ಕೂಡ ಜಾತಿ ಭಾಷೆಗಳ ಮೇಲೆ ಒಡೆಯೋದನ್ನ ಬಿಡಿ, ಮನುಷ್ಯನಾಗಿ ಬದುಕಿ. ಸಾಯೋದು ಖಂಡಿತ ಯಾರು ಎಷ್ಟೇ ದೊಡ್ಡ ವ್ಯಕ್ತಿ ಇರ್ಲಿ, ಎಷ್ಟೇ ಸಣ್ಣ ವ್ಯಕ್ತಿ ಇರ್ಲಿ, ಪರ್ಮನೆಂಟ್ ಆಗಿ ಇಲ್ಲಿ ಇರಕ್ಕಾಗಲ್ಲ. ಎಲ್ರು ಬರೀ ಮೆಮೊರೀಸ್ ಅಲ್ಲಿ ಇರ್ತಾರೆ. ಇವತ್ತು ನಾವು ಇಲ್ಲಿ ಬಂದಿದೀವಿ ಅವ್ರ ನೆನಪಲ್ಲಿ ಅಂದ್ರೆ ಗುಡ್ ವರ್ಕ್, ಅವ್ರು ಮಾಡಿರೋ ಒಳ್ಳೆ ಕೆಲ್ಸಕ್ಕೋಸ್ಕರ ನಾವು ಜೀವನದಲ್ಲಿ ಏನಾದ್ರೂ ಒಳ್ಳೇದ್ ಮಾಡಿ ಮುಂದೆ ಹೋಗುವಂತ ಕೆಲಸ ಮಾಡಿ ಅಂತ ಎಲ್ಲರಲ್ಲೂ ಕೇಳ್ಕೊಳ್ತೀವಿ.
எல்லாருக்கும் வணக்கம். இதே மாதம் ஜனவரி பதினஞ்சாம் தேதி மிக சிறப்பாக ஐயன் தெய்வ புலவர் திருவள்ளுவரின் வினாவிளைய ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதுக்கோசரம் எல்லாம் அந்த ப்ரோக்ராமுக்கு வந்து அந்த ப்ரோக்ராம் சப்போர்ட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்கும் கூட நான் இந்த சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே நேரத்தில் இன்னைக்கு ஆஹ், அன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்தினால இம்பார்ட்டண்ட்டாக டெல்லிக்கு போகிறதுனால ஹாரிஸு அப்புறம் முன்னாள் மேயர் சம்பத்ராஜ் அவர் வந்திருக்கல இந்த அந்த ப்ரோக்ராமுக்கு. அதனால இன்னைக்கு வந்து ஐயன் திருவள்ளுவருக்கு மாலை போட்டு அவங்க மரியாதை செலுத்திட்டு போனாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த ஒரு ப்ரோக்ராம் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துக்கு காரணமாக இருந்த எல்லாருக்கும் கூட நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எல்லா ஒரு உறுப்பினருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு வருஷம் பண்ணுறது இதோட மிக சிறப்பாக பண்ணோம். யார் யார் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்க எல்லாம் கூட நான் இந்த ச- சந்தர்ப்பத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.